அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். காலி பண்ண சொல்லிட்டு இப்போ வாடகையை கூட்டி கேட்டால் ஏதாவது நினைப்பானோ? என்ன யோசிக்கிற? சீக்கிரமாக சொல்கிறியா இல்லை இப்போ நான் கிளம்பவா? அது வேற ஒன்றும் இல்லைப்பா, கொஞ்சம் நீ கூட்டி கொடுக்கணும், அவ்வளோதான். அம்மா அப்பா, எவ்வளோ தைரியம் இருந்தால் என் லவ்வரை கூட்டி கொடுக்க சொல்லுவ? ஆ? ஆஹா, எப்பா நான் வாடகையை மனசில் வச்சுட்டு கூட்டி கொடுன்னு கேட்டேன்ப்பா. நீ ஃபிகரை மனசில் வச்சுக்கிட்டு என் ரெண்டு கண்ணத்தையும் வீங்க வச்சிட்டியேயா. நான் என் லவ்வரை பற்றி பேசிகிட்டு இருக்கையில நீ கூட்டி கொடுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஆஹா, நமக்கு இன்னைக்கு நேரமே சரியில்லையா. வந்தவுடனே காரி துப்புனா, அதுக்கப்புறம் நம்மளை ஓரமாக உட்கார வச்சு எவ்வளோ நேரம் கழித்து வந்தான். இப்போது ரெண்டு கண்ணத்தையும் வீங்க வச்சிட்டானே ஐயா. ம், இவன் விஷயத்தில் நாம் வில்லனாவே ஆக முடியாது போல இருக்கு. ஆமாம், சரிப்பா, இப்போது முழுசாக சொல்கிறேன் கேளு. நீ குடியிருக்கிற வீட்டுக்கு வாடகையை கொஞ்சம் கூட்டி கொடுக்கணும். வாடகையை கூட்டி கேட்டால் நான் பயந்துட்டு காலி பண்ணிடுவேன்னு நினச்சி தானே நீ வாடகையை கூட்டி கேட்குற? நீ எவ்வளோ கூட்டி கேட்டாலும் நான் கொடுக்க தயாராக இருக்கேன். ஆனால் ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்ப்பா? கம்மியாக கூட்டி கேட்கணும். வாடகையை கூட்டி கேட்டால் எவ்வளோ வேணாலும் கொடுக்க ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிறான். ஆனால் கம்மியாக கேட்கணுன்னு கண்டிஷனையும் போட்டுட்டானே. ம், நாம் யோசித்து வச்சிருக்கிறதே கம்மி தான். இதுக்கு மேலே எப்படி கம்மியாக கேட்குறது? ம், நாம் எவ்வளோ கேட்கணும்னு முடிவு பண்ணணுமோ அதையே கேட்டுற வேண்டியது தான். ஏப்பா, வீட்டை காலி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்ட, வாடகையை கொஞ்சம் கூட்டி கொடுப்பா. கொஞ்சம்னா எவ்வளவு? நீ இப்போ எவ்வளோப்பா கொடுக்குற? ஏன் மாதம் மாதம் கை நீட்டி வாங்குற உனக்கு தெரியாதா? 1000 ரூபாய் கூட்டி கேட்கலாம். 1000ன்னு வெளிப்படையாக சொன்னால் பயந்துடுவான். அதனால் நம்ம பாணியிலேயே கேட்கலாம். ஏப்பா, வாடகை ஏற்றி பல வருஷம் ஆச்சு. அதனால் இப்போ கொடுக்குற வாடகையோடு சேர்த்து ஒரு ஒரு ரூபாய் சேர்த்து கொடு. ஒத்த ரூபாயை கூட்டி கேட்கறதுக்காகத்தான் 19 படிக்கட்டு ஏறி மேலே வந்தியா? வழக்கமாக 3000 ரூபா வாடகை கொடுக்குறேன். ஒரு ரூபா சேர்த்து 3001 ரூபாயா கொடுத்துட்றேன், போதுமா? என்னது ஒத்த ரூபாயா? மறுபடியும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டானே ஐயா. ஏப்பா, நான் கேட்டது வெறும் ஒரு ரூபாய் இல்லை, 1000 ரூபாய். ஆமாம். என்னால் வருஷ வாடகையெல்லாம் தர முடியாது. என்னது வருஷ வாடகையா? ஏப்பா, நான் கேட்டது மாத வாடகை தான்பா. பல வருஷமாக வாடகையே ஏற்றலை, அதான் மொத்தமாக கொஞ்சமாக ஏற்றிருக்கேன். மொத்தமாக கொஞ்சமாக அதெல்லாம் எனக்கு தெரியாது. நியாயமாக நீ கேட்ட அந்த ஒத்த ரூபாயை சேர்த்து நான் கொடுத்துட்றேன். வேண்டான்னா விட்டுடு. சும்மா குடியிருக்கக்கூடாதேன்னு மாதம் ஒரு அமௌண்ட் கொடுத்தா கூட்டியா கேட்குற?
அப்போது வாடகையை கூட்டி தரமாட்டேன்? தரமாட்டேன். ஏப்பா, இதுதான் உன் முடிவா? அதான் போன தடவையே என்னோட முடிவை சொல்லிட்டேனே. அது போன தடவை. ஆமாம். இந்த தடவையும் அதே முடிவு தான். என் கல்யாணி எனக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பா. நான் கிளம்புறேன், வரட்டுமா? போன தடவை வீட்டை காலி பண்ண முடியாதுன்னு சொன்னான், இந்த தடவை வாடகையை கூட்டி கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறான். இவன் சரிப்பட்டு வரமாட்டான். விட்டா வீட்டையே சொந்தம் கொண்டாடிடுவான். ஆமாம், உன்னை எப்படி இந்த வீட்டை விட்டு கிளப்புறேன்னு பாரு. நான் வைக்கிற வீட்டில் துண்டக்கானோம் துணியக்கானோம்னு நீ தெரிச்சு ஓடணும். ஆமாம், ஹவுஸ் ஓனர் என்ற பயமே இல்லாமல் எப்படியெல்லாம் பேசுகிறான். ம்.